இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய விழா புனித அமல அன்னை விழா. லூக்கா நற்செய்தி நூல் பிரிவு ஒன்று, இறை சொற்றொடர்கள் இருபத்தி ஆறு முதல் முப்பத்தெட்டு முடிய. அன்பார்ந்தவர்களே, இன்று அன்னை மரியாவின் அமலோற்பவ திருநாள். அன்னை மரியா பற்றி பல நம்பிக்கைகள் காணப்படுகின்றன. அவற்றுள் நான்கினை அன்னையாம் திருஅவை நம்பிக்கை கோட்பாடுகளாக அறிவித்துள்ளது. ஒன்று, மரியா இறைவனின் தாய். இரண்டு, மரியா என்றும் கன்னி. மூன்று, மரியா அமல உற்பவி. நான்கு, மரியா விண்ணகம் எடுத்து செல்லப்பெற்றார். அவற்றுள் மரியா அமல உற்பவி என்ற நம்பிக்கை ஆண்டுதோறும் டிசம்பர் மாதம் எட்டாம் தேதி கொண்டாடப்படுகிறது. இந்த வருடம் டிசம்பர் எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையாக இருப்பதால் டிசம்பர் ஒன்பதாம் தேதி நாம் சிறப்பிக்கின்றோம். ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி நாலாம் ஆண்டு டிசம்பர் எட்டாம் நாள் திருத்தந்தை ஒன்பதாம் பத்திநாத கன்னிமரி அமல உற்பவி என்பது விசுவாச சத்தியமென வரையறுத்து கூறினார். மனுக்குல மீட்பரான இயேசு கிறிஸ்துவின் பயன்களை முன்னிட்டு கன்னிமரி கருவான நொடி பொழுதிலேயே எல்லாம் வல்ல இறைவனது அருளாலும் சலுகையாலும் ஜென்ம பாவமாக அணுகாதவளாய் தோன்றினார். இவ்வாறு இந்த சத்தியம் வரையறுக்கப்பட்டுள்ளது. பல நூற்றாண்டுகளாக சிறு சிறிதாகவே இந்த படிப்பினையில் நம்பிக்கை வளர்க்கப்பட்டு வந்தது. போதிக்கும் திருஅவை கிபி இரண்டாம் நூற்றாண்டில் புதிய ஏவை என கன்னிமரிக்கு புகழாரம் சூட்டியது. கிபி ஐந்தாம் நூற்றாண்டில் எபேஸ் திருச்சங்கம் இறைவனின் தாய் என்ற பெயர் அவருக்கு முற்றிலும் பொருந்தும் என்று அறிவித்தது. கிபி எட்டாவது நூற்றாண்டில் அவர் மாசுபடாதவர் என்பதை அனைவரும் ஒப்புக்கொண்டனர். அமல என்ற சொல் சேர்க்கப்படாமல் அவரது உற்பவம் என்ற திருநாள் கீழே திரு அவையில் கொண்டாடப்பட்டது. கிபி பன்னிரெண்டாம் நூற்றாண்டில் காண்டர்பரி ஈட்மர் என்பவர் அமல உற்பவம் என்ற நூலை வெளியிட்டார். இது உலகமெங்கும் காட்டுத்தீயாக பரவி கன்னிமரியின் பாவமின்மையை பற்றி பெரும் வாக்குவாதங்களை உண்டு பண்ணியது. இந்த திருநாள் ரோமை திருநாள் பட்டியலில் கிபி ஆயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஆறில் இடம்பெற்றது. கிபி பதினேழாவது நூற்றாண்டில் பெரும்பாலும் திரு அவை முழுவதும் இது பரவிற்று. கிபி ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு முதல் அமெரிக்காவின் ஆயர்கள் அனைவரும் ஆண்டுதோறும் அமல உற்பவ திருநாளை நாடு முழுவதும் பாதுகாவலின் திருநாளாக கொண்டாடத் தொடங்கினர். எட்டு ஆண்டுகளுக்கு பின் அமல உற்பவம் திருத்தந்தை ஒன்பதாம் பத்திநாதரால் வரையறுக்கப்பட்டது. சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். நான் தூய்மையான வாழ்க்கையை வாழ்கின்றேனா? இறை திருவுளத்திற்கு ஏற்ப செயல்படுகின்றேனா? நற்செயல்களால் தீய செயல்களை அளிக்கின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் தூய்மையான வாழ்க்கை வாழவும் இறை திருவுளத்திற்கேற்ப செயல்படவும் நற்செயல்களால் தீய செயல்களை வேரோடு அழிக்கவும் வரம் தாரும். ஆமீன்.